கோகுல்ராஜ் உங்களோட மெசேஜுக்காக வேண்டி வெயிட்டிங் அக்கா. ஆடா போட்டுட்டான் பாருங்களா. நேம் கோகுல் என்ன எது கிளா குட்டின்னு சொல்லுவாங்க. என்னது செல்ல? ஐயோ நீங்களா செல்லக்குட்டி? யார் அதுப்பா சொல்றது? செல்லக்குட்டின்னு சொல்லுவாங்க. அப்புறம் தங்க புள்ள அழகு இருப்பு, இதை வச்சு பொண்ணு பாருங்க. யோ ஃபோட்டோ பார்த்தாலே வர மாட்டாங்க பொண்ணு. இதை வச்சு எப்படியா பொண்ணு பார்க்கறது நானு? பொண்ணு வீட்டில் எதுவும் வேணாம். ஒரு காரு நூறு கோல்டு மட்டும் போதும், வேற எதுவும் வேணாம். உனக்கு ஒரு பொண்ணு கொடுக்குறதே பெரிய விஷயம். உனக்கு ஒரு காரு நூறு சவரன் தங்கம் கொடுப்பாங்களா உனக்கு? அந்த மாதிரி பொண்ணா வேணும் உனக்கு? சரி வா, சென்னையில் ஒரு பொண்ணு இருக்காங்க, சொல்லி விடுறேன். ஆமாம், ஒரு சைக்கிள் கூட கொடுக்க மாட்டாங்க. நீ வர கார் கேட்டுட்டு இருக்க. நீ தான் அழகா இருப்பேன்னு அப்புறம் என்ன? நான் அக்கா இல்லை, அக்கா இல்லாமலாம் சொல்லக்கூடாது சரியா? நான் தான் நிறு நான் தான் அழகா இருப்பேன்னு. அப்புறம் உனக்கு உன்னோட அழகு யாருக்கு தேவை? நீ வந்து நல்லா படிச்சிருக்கணும். படிக்கலனா கூட பரவாயில்ல, நல்லா பணம் சம்பாதிக்கணும், நல்லா வீடு இருக்கணும், வாசல் இருக்கணும், உனக்கு சொத்து சுகம்லாம் நிறைய இருக்கணும். அப்போ தான் உனக்கு பொண்ணு கொடுப்பாங்க சரியா? உனக்கு அழகை வச்சு என்ன பண்ணுறது? ஒரு கிலோ அரிசி கூட வாங்க முடியாது கடையில் போயிட்டு உன் அழகை வச்சுட்டு. நீ ஏன் சொல்லிட்ட அப்படி நான் அழகாக இருப்பேன்னு? நாங்கள் பார்த்தா தானே, ஃபோட்டோவும் தர மாட்டேன்றா, அப்புறம் எப்படியா நாங்கள் பார்க்கறது? யாரோ ஒரு மெம்பர் சைலண்ட் வாட்சிங்கில் இருக்காங்க, யாருன்னு தெரியல. அப்பா கோகுல், இவ்வளோ நேரம் டைம் பாஸ் பண்ணுற எனக்கு. நான் ப்ளஸ் டூ படிச்சிருக்கேன். மாதம் எவ்வளோ சம் அஞ்சாயிரம் சம்பாதிக்கிறேன். இது பத்தல பத்தாது. அஞ்சாயிரம் ரூபாய் ஒரு நாளைக்கே பத்தாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறாங்க. நீ நான் ஒரு நா மாதத்துக்கு அஞ்சாயிரம் ரூபாய் சம்பாரிச்சு என்ன பண்ணுறது? ம் படிப்பு எதை வேணால் படிச்சுட்டு போ, நல்லா சம்பாதிக்கணும், புரியுதா?
சரி, உங்களுக்கு வேணாம், எனக்கும் வேணாம். ஒரு எழுபத்தஞ்சு கோல்டு மட்டும் போதும். சுத்தமாக உங்களை அவங்களுக்கு வேணவே வேணாம். ரொம்ப இவர் வந்து கர்ண மகாராஜா விட்டு கொடுக்குறாரு. பொண்ணு கொடுக்குறதே பெரிய விஷயம் உங்களுக்குலாம். சவரம் வேற வேணுமா? பொண்ணுக்கு தான் டிமாண்டாக இருக்குயா. நீ தான் போட்டு கட்டின்னு போகணும். உனக்கு பொண்ணு வேணும்னா நீ பொண்ணுக்கு ஒரு கார் கொடுத்து, அதுக்கப்புறம் ஒரு இரநூறு சவரன் நகை போட்டு நீ கட்டிட்டு போகணும் பொண்ணு. புரியுதா? அந்த அளவுக்கு நீ சம்பாரி. இன்னும் ஒரு ஃபிஃப்டி மினிட்ஸில் லைவ் முடிச்சுக்கலாம்ப்பா. ஏய், யார் இது வர்றீங்க? லைக் ஆச்சு போட்டு போங்க. கடவுளே, இனி எனக்கு கல்யாணமே நடக்காத. நடக்காதியா? நீ பின்ன இவ்வளோ கேட்குற, நீ தான் இவ்வளோ கொடுத்து பொண்ணு கல்யாணம் பண்ணிக்கணும். எனக்கும் ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. Don't feel Gokulraj, சரியா? போய் டீ சாப்பிடுங்க. அழறீங்களா என்ன பொண்ணு கிடைக்கலன்ட்டு? போய் டீ சாப்பிட்டு வாங்க. என்ன டீ ஒரு பண்ணும் சாப்பிட்டு வாங்க. ஓகேவா?